செல்ல குழந்தையே, நேற்று இரவு உன்னுடைய இல்லம் வரை வந்த ஒருவர் உன் இல்லத்திற்கு வராமல் திரும்பி சென்று விட்டார். யார் அவர், எதற்காக உன் இல்லத்திற்கு வந்து இல்லத்துக்குள் வராமல் திரும்பி சென்றார் என்று காரணம் என்பதனை உனக்கு இந்த அப்பன் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றுதான் நினைப்போம். ஆனால் இவர் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றதற்கு ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். எதனால் அவர் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றது நல்லது என்று சொல்கிறேன் என்று நீ நினைக்கிறாய் என்றால், அவர் யார் என்று நான் சொல்லிவிட்டாலே நீ அதை தெரிந்து கொள்வாய். எதனால் அப்பன் நல்லது என்று சொன்னான் என்று நம்முடைய குடும்பத்தில் கலகத்தை மூட்டுகின்ற இவரா இருக்குமோ, நம் இல்லத்தில் பிரச்சனைகளை உருவாக்குகின்ற இவராக இருக்குமோ என்று நீ யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். நீ அதற்காக யோசிப்பதற்கு முன்பாகவே உன் அப்பன் உன் இல்லத்திற்கு வந்தது யார் என்று சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இந்த அப்பன் இத்தனை அவசரமாக இந்த செய்தியை இன்று உனக்கு தெரிவிக்கின்றேன் என்றால் கட்டாயம் என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயம் அறியாமல் நீ உன் இல்லத்திற்கு உள்ளே முடங்கி கிடந்து கொண்டு இருக்கின்றாய். வெளியில் நடப்பது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் என் பிள்ளை, நீ அதுவும் செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனைகளும் இல்லை, யாரால் எந்த தொந்தரவும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கே பல பிரச்சனைகள் அவர்களை அறியாமலே வந்து வாட்டி வதைத்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் உனக்கு அப்படியல்ல. வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனை பாதி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று எண்ணுகின்ற மீதி பிரச்சனைகள் என்னென்ன செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டு இருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒருவேளை நீ இப்பொழுது மனதுக்குள் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கின்ற உன்னுடைய மிக பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு இதில் தீர்வு கிடைத்து விடலாம். அதனால்தான் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இரவு நேரமானது உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு சக்தி இருக்கின்றது. அவர்கள் தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயம் பயம் இருக்கும் தான். இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கு புரிந்திருக்கும். அதனால் அவர்களால் வர முடியாத விஷயம், அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்குள் அனுப்பி செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் இப்பொழுது உனக்கு ஓரளவு புரிந்து விட்டதா?
உன் இல்லத்தை நோக்கி வந்தது. செய்வினையை கொண்டு தீய சக்தி என்று என் பிள்ளை நீ அவர்களை அனுப்பிய செய்வினை தான் உன் இல்லத்தை நோக்கி வந்திருக்கின்றது என்று சொல்லலாம். அப்பன் செய்வினை கிடையாது என்று சொல்கின்றாய், செய்வினைகள் யாரும் செய்ய முடியாது என்று சொல்கின்றாய். ஆனால் இப்பொழுது செய்வினை என் இல்லத்தை நோக்கி வந்திருக்கின்றது என்று சொல்கின்றாய். நான் இதில் எதைத்தான் கேட்பது, எதைத்தான் நம்புவது என்று என் பிள்ளை இப்பொழுது யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, பொதுவாக அப்பன் சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனதளவில் பதற்றத்தை கொடுத்துவிடக்கூடாது. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்பதை அப்பன் எப்பொழுதும் எடுத்து சொல்லி கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று நீ நான் இதை சொல்லி முடிக்கும் பொழுது புரிந்து கொள்வாய். அப்பன் ஏன் இப்படி ஒரு விஷயத்தை நமக்கு செய்து கொண்டு இருக்கின்றார்? என் பிள்ளை, செய்வினைகளை யாராலும் அத்தனை சுலபமாக இன்னொருவருக்கு செய்துவிட முடியாது. அப்படி என்றால் அவர்கள் மீறியும் ஒருவர் ஒருவர் செய்கின்றார் என்றால் நிச்சயம் அவருடைய நடவடிக்கைகளை சற்று மோசமானதாக இருக்க வேண்டும். பல தீய மனிதர்கள் கவசமாக இருக்க வேண்டும். இதை வேண்டும் செய்வினை செய்வதனை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டவர்களை இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் உன் இல்லத்துக்குள் வந்த அந்த செய்வினை என்ன செய்வினை என்பதை திருப்பிச் சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். நீ விளக்கமாக கேட்டுக்கொள் என் பிள்ளையே. உன் இல்லத்தை நோக்கி வந்த செய்வினை சற்று தொலைவிலேயே இந்த அப்பன் என்னை கண்டுவிட்டது. அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு துணையாக நின்றிருக்கின்றது உன் குலசாமி என்பதை கண்டுவிட்டதும் அது ஓடிவிட்டது. உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தின் நிலை வாசலில் தங்கி இருப்பதை கண்டுவிட்டார். காவல் தெய்வமாக அப்பன் வாசல் படியிலே நின்று கொண்டு இருக்கதை அவர் கண்டவுடன் அவர் சற்று உடல் நடுங்கி அவர் ஓடோடி விட்டார். நான் அதை கண்டு யார் இங்கே வா என்று அழைத்தேன். திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து சென்று விட்டது. ஆனால் அது ஓடிய ஓட்டத்திலேயே நான் புரிந்து கொண்டேன், இது மிக சாதாரணமான ஒரு செய்வினை விஷயம்தானே, ஏதோ உன் இல்லத்தில் வந்து என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட வந்துள்ளது என்பதை உன்னை அழிப்பதற்காக அவர்கள் அனுப்பியதாக நினைக்கின்றார்கள். ஆனால் இது போன்ற விஷயங்களால் எல்லாம் ஒரு வாழ்க்கையின் ஒரு குடும்பத்தில் இருக்கின்றவர்களை அவ்வளவு சுலபமாக அழித்துவிட முடியாது. என் பிள்ளையே, ஏன் அழிப்பதற்காக அவர்கள் அனுபவிக்கின்ற இருக்கின்றார்கள்?
என் பிள்ளையே, ஏன் அழிப்பதற்காக அவர்கள் அனுப்பி இருக்கட்டும், அதனால் உனக்கு எந்த பாதகமும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் சொல்கின்ற பொழுதே நீ தெரிந்து கொள்வாய். உன் இல்லத்தின் வாசல் என்ன நடப்பது அத்தனை சாதாரணமாக எல்லோராலும் நுழைந்து விடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களையும் ஒரே சேர உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகளையும் பற்றி கவலை வேண்டாம். ஆனால் இந்த மனிதர்கள் எல்லோரும் இது போன்ற செய்வினை கூடியவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை நீ புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையில் எதையும் செய்ய முயற்சி செய்கின்றார்கள். இவர்கள் இது போன்ற செய்வதற்கான காலகட்டமாவது என் பிள்ளை. அதனால் இதிலிருந்து எல்லாம் நீ சற்று கவனமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இன்னும் அழுத்தமாக செய்ய வேண்டும். நீ முன்னேறிவிட்டாய், வாழ்க்கையில் நல்ல நிலையை வந்துவிடப் போகின்றாய் என்பதை மட்டும்தான் அவர்களுக்கு வேதனையாக இருக்கின்றது என்றால் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை எப்படித்தான் நான் வாழ்வேன் என்று நீ நிமிர்ந்து நின்று மற்றவர்கள் தலகுனிந்த அளவிற்கு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளை, நீ என்னை பார்த்து வாழ்ந்து காட்ட மாட்டாயா என்று சொன்னாய். ஆனால் நான் உன் முன்னால் எப்படி வந்து நிற்கின்றேன் என்று பார்த்தாயா? நான் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றேன் என்று பார்த்தாயா என்கின்ற அளவிற்கு நீ வாழ வேண்டும். யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்துவிடப்படியாக யாரும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல் நீ இந்த அப்பன் முன்னால் வாழும் வரை இந்த தெய்வங்கள் எல்லாம் என்றும் உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இஷ்ட தெய்வமாக நீ யாரை வணங்குகின்றாயோ, யாரை மனதார அழைக்கின்றாயோ அவர்கள் என்றுமே உனக்கு காவலாக நிற்பார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எத்தனையோ இந்த அப்பன் உன் இல்லத்தின் வாசலின் காவலுக்கு நிற்கும் பொழுது அப்பன் யாரையும் அங்கு வரவிட்டதில்லை. அப்பா உன் குல தெய்வத்தை கண்டதும் இப்படி பல தெய்வங்கள் உறுதுணையை உனக்கு இருக்கின்ற பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? தெய்வங்களுடைய பாதுகாப்பு உனக்கு இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் தவறுகளை செய்து இது போன்ற உனக்கு இருக்கின்ற காவலை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது. யார் வாழ்க்கையில் எந்த தவறுகளை செய்தாலும் யாருடைய மனநிலையிலிருந்தும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாமல் நீ நல்லதை மட்டுமே செய். இன்னும் பலன் புண்ணியங்களை உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை தெய்வம் வந்து இன்னும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த நாள் வரையிலும் செய்த புண்ணியங்கள் இன்னும் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றது. இனியும் பல புண்ணிய காரியங்கள் நீ செய்ய வேண்டும். ஒருவரின் பசியை ஆற்றினாலே அது உனக்கு கோடி புண்ணியமாக போய் சேரும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.